மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடலோடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணாது நினை உண்ணும் உணர்வை நல்காய் ஒன்றியூர் கோவே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை படிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு வணக்கம். முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் THAKUDHUR TAMILAN Thangamuthu. தன்னுடைய பக்தியால் முக்தியை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாற்றை சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் என்று படைத்திருக்கிறார். பெரிய புராணம்னா நீண்ட பெரிய வரலாறு கிடையாது, பெரியவர்களின் புகழ்பாடும் புராணம், அது பெரிய புராணம்னு சொல்லப்பட்டது. அப்படி அந்த பெரிய புராணத்துல 63 நாயன்மார்களுள் இவரும் ஒருத்தர். இவர் பேர் என்ன அப்படின்னா siruthonda nayanar என்கின்ற நாயனார். இவருடைய பெயர் பரஞ்சோதியர் அப்படிங்கிற பெயர் தான் இவருடைய இயற்பெயர். பரஞ்சோதியர் எங்க பிறக்கிறார் அப்படின்னா சோழ நாட்டில் திருச்செங்காட்டங்குடி அப்படிங்கிற இடத்துல பிறக்கக்கூடியவர் இவர். இளமை காலம் முதல் இறைவனின் மீது தீராத அன்பை செலுத்தக்கூடியவரா இருக்கிறாரு. இவருக்கு என்னென்ன கலைகள்லாம் தெரியும், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், படைத்தொழில், மிகப்பெரிய ஒரு வீரனாக விளங்கக்கூடியவரா இருக்காரு. அங்க சோழ நாடு இல்லையா, சோழ நாட்டுல அந்த நாட்டினுடைய அமைச்சராகவும் இருக்காரு. இவர் அமைச்சரா இருந்து வடதிசையில போய் போராடி வாதாபி அப்படிங்கிற ஒரு இடத்தையும் வெற்றி பெற்று வராரு. இப்போ மன்னனுக்கு வாதாபி அப்படிங்கிற ஒரு இடத்தை ஜெயிச்சுட்டு வந்தாருன்னா அவ்வளோ பெருமையா பேசக்கூடியவர். சோழ நாட்டு மன்னன் பெருமையா பேசுறாரு, அவ்வளோ அழகா பேசுறாரு. யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், இவருடைய வீரம்லாம் எப்பேற்பட்டதுன்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கிருந்தவர்கள் சொன்னார்களாம், இவர் சிவனடியார், இவரை யாராலும் வெல்ல முடியாதுன்னு சொல்றப்பதான் அவர் தான் சிவனடியாருங்கிறதே அப்பதான் அவருக்கு புரிகிறது. அப்போ மன்னன் சொல்வதாக சேக்கிழார் பெருமான் எழுதுகிறார், தம்பெருமான் திருத்தொண்டர் எனக்கேட்ட தார்வேந்தன் உம்பிரான் அடியாரை உணராது கெட்டுழிந்தேன் அப்படிங்கிறார். உணராம நான் கெட்டுழிஞ்சிட்டேனே, சிவபெருமானினுடைய தொண்டரா நீங்கள், இப்படிப்பட்டவர்களை நான் வணங்குவதற்குரியவர் தானே தவிர மந்திரியாக இங்கு பதவியை நான் கொடுத்து உங்களை போர் செய்ய நான் விளைய மாட்டேன். ஏன்னா போர் செய்யணும்னா என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா? எதிரியரை கொல்ல வேண்டும். ஒரு எதிரியெல்லாம் கொன்னாதானுங்க ஒரு வீரனாக ஜெயிக்க முடியும். அப்ப சிவபெருமானின் மீது அன்பு கொண்டவர் எந்த உயிரையும் கொல்ல மாட்டார்.
அவர் இந்த உயிர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்னு சொல்லி அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விலக்கிட்டு திருச்செங்காட்டங் பகுதியில, திருச்செங்காட்டங்குடி என்கின்ற பகுதியில கணபதி சாரம் என்கிற அந்த இடத்துல தன்னுடைய திருவெண்காட்டு நங்கை அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்போ திருவெண்காட்டு நங்கை பரஞ்சோதியர் இவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாம இருந்துட்டு இருக்குது. அப்ப குழந்தை வரம் வேண்டி இறைவனிடத்துல வேண்டி அதுக்கப்புறமா சீராளன் என்கின்ற ஒரு குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தை நாளொரு வண்ணம் அழகா வளர்றான். வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இவர் சிவ தொண்டு புரியக்கூடியவரா இருக்கிறார். அடியார் பெருமக்கள் யார் வந்தாலும் இவர் குதிரையேற்றம், யானையேற்றம், படை வீரர்கள், வீரசாலி மட்டும் இல்லை, அடியார் பெருமக்கள் வந்தா அவர்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கக்கூடியவர், உணவு வழங்கக்கூடியவராக இருக்கிறார். எல்லா தொண்டினையும் செய்யறோம். இப்போ தானத்திலேயே சிறந்த தானம் என்னன்னு சொல்லுவோம், ரத்த தானம்னு சொல்லலாம். ஆனால் பசி என்கின்ற அந்த பெரிய நோயை தீர்க்கக்கூடிய அன்னதானம் தான் சிறந்த தானம்னு சொல்லுவோம். ஒரு நெருப்பை கொண்டு இன்னொரு நெருப்பை அணைக்க முடியும்னா அது உணவால் மட்டும்தான். ஏன்னா உணவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு இருக்கிறது. இப்ப போதும்னு சொல்ல மாட்டோம். இப்ப 10 கோடி வந்தா 20 கோடி வேணும், 20 கோடி வந்தா 100 கோடி வேணும், பணம் வந்தா பணம் வேணும்னே சொல்ல வேணும். இப்ப 5 பவுன் இருக்கா, 10 பவுன் வேணும், 100 பவுன் வேணும், கிலோ கணக்குல வேணும்னு மனுஷனுடைய ஆசை என்பது நீண்டுகிட்டே போகும். போதும் என்கின்ற மனமே வராது. இப்போ சொத்து வாங்கணுமா, 2 பிளாட் வாங்கியிருக்கேன், இன்னும் 4 பிளாட் வாங்கணும், இன்னும் 6 பிளாட் வாங்கணும், ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனால் போதும் என்று சொல்லக்கூடிய அந்த மனம் வருவது அன்னத்தில் மட்டும்தான், சாப்பாட்டில் மட்டும்தான் போதும் என்கின்ற மனம் வரும். அப்படி அந்த உணவையே ஒரு காலத்துல மருந்தா உண்டுட்டு இருந்தான். அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போட்டி உனி. மருந்துதான்ப்பா சாப்பாடுன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கெல்லாம் என்ன பண்றோம், வேளா வேலைக்கு 3 வேளை மாத்திரையை தான் மருந்தா உண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு எந்த அடியார் பெருமக்கள் வந்தாலும் அந்த அடியவர்களின் வரவேற்று அவர்களுக்கு என்ன செய்யணுமோ, என்ன கைங்கரியம் செய்யணுமோ அவர்களுக்கு எல்லாத்தையும் செய்து அன்னத்தை பாலிக்கக்கூடிய, அன்னத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படியே அந்த கணபதி சாரத்துல செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. சரி, இவருடைய அதான் சொன்னல, சிவபெருமான் எப்போதுமே சோதித்து பார்ப்பார். இவருக்கு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி சோதனை கொடுக்கல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா சோதனை கொடுத்தாரு. மீன் கிடைக்காம போச்சு, அதிபத்தருக்கு மீன் கிடைக்காம போச்சு, அரிவாவட்ட நாயனாருக்கு சாப்பாடு இது எல்லாம் இல்லாம போய் இறைவனுக்கு அன்னம் பாலிக்கக்கூடிய வேலையை செய்யறவர் அரிவாவட்ட நாயனார். அவருக்கு என்ன பண்ணாருன்னா சாப்பாடே இல்லாம பண்ணிட்டாரு. இப்போ சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பண்ணிட்டும் கூட அப்ப கூட சாப்பாடு இறைவனுக்காக அவர் கூலி வேலை செஞ்சாவது எடுத்துட்டு போனார். அந்த வறுமைங்கிற பதம் அங்க கொடுத்தார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா சோதனையை கொடுக்கிற இவர் இவருக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையை கொடுக்கிறார். மாறி வராரு. வைரவ திருக்கோலத்தோடு எம்பெருமான் வராரு. இவர் அடியவரை தேடி அன்னம் பாலிப்பதற்காக வெளியில போயிருக்கிறாரு. யாரும் அடியவர்கள் இல்லைன்னு போயிருக்கிறாரு. இவர் வைரவ திருக்கோலத்துல வராரு. வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த திருவெங்கட்டு நங்கை என்கின்ற அந்த நங்கை, அந்த அம்மா, வாங்க சுவாமி, வாருங்கள், அமருங்கள், நீங்க சாப்பிடலாம் வாங்க, அன்னம் பாலிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அழைக்கிறாரு. வரமாட்டேங்கிறாரு. கணவன் இல்லாத வீட்டிற்குள் நான் உள்ள வரல, அவர் வருகிற பொழுது சொல்லுங்க, கணபதி சாரத்துல ஒரு மரத்துக்கு கீழே தான் நான் உட்காந்துட்டு இருப்பேன், அங்கதான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், அப்ப அவர் வந்தாருன்னா என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, அவரும் தேடி அலைந்துட்டு அடியார் பெருமக்கள் கிடைக்கலன்னு வந்துட்டாரு. வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இவர் கேட்கிறாரு, எங்க யாராவது அடியார் பெருமக்கள் வந்தார்களான்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, ஆம், ஒரு வைரவத்திரு கோலத்தோடு ஒரு அடியார் பெருமக்கள் வந்தாரு, உள்ள வாங்க அமருங்கள், உள்ளே வாருங்கள், அமருங்கள், சாப்பிடுங்கள் என்று அன்னம் பாலிக்கலாம் என்று நினைத்த. ஆனா அவர் வந்து அடியார் பெருமக்கள் நீங்கள் இல்லாத நேரத்துல அவர் உள்ள வர விரும்பல, அதனால கணபதி சாரத்துல ஒரு மரத்திற்கு கீழே அமர்ந்திருக்கிறாராம், அங்க போயிட்டு அவர் அழைத்துட்டு வாங்கன்னு சொல்றாங்க. சரி, போயிட்டாரு. நாயனார் பெருமக்களும் போறாரு. siruthonda nayanar என்ன பண்றாரு, போறாரு. போயிட்டு உடனே அவர் பாக்குறாரு, வைரவ திருமேனியா சிவபெருமான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. சோதிக்கணும்ல, எல்லாரோட அதிகமான சோதனை இங்க தான் கொடுக்குறாரு, நமக்கு பார்க்கணும். என்ன பண்றாரு, சுவாமி அன்னம் பாலிக்கலாம் வாங்க, சாப்பிட்டு போவீங்க வாங்கன்னு அழைக்கும் போது அவர் சொல்றாரு, 5 வயது பிள்ளையினுடைய குழந்தை கறியை தான் நான் அன்னமாக உண்ணுவேன்ற. யோசித்து பாருங்க, 5 வயசு குழந்தைய கறியா சமைக்க முடியுமா? ஆனால் அப்படி செய்தால்தான் நான் உண்ணுவேன். இவர் என்னதான் பண்றாரு, அப்படிதான் ஒரு ஒரு பிடிப்பில், ஒரு கொள்கையில பிடிப்பா இருக்காரா, ஒரு வைராக்கியமா இருக்காரான்னு யோசித்து பார்க்கிறாரு, சோதிக்கிறாரு. சரி, அதுலயும் கண்டிஷன்ஸ் வைக்கிறாரு பாருங்க. அந்த குழந்தையை 5 வயது நிரம்பி இருக்கணும், உடலில் எந்த விதமான நோய்களும் இருக்கக்கூடாது, எந்த விதமான குறைபாடுகளும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு 5 வயது நிரம்பிய குழந்தை. இவருடைய மகன் சீராளனுக்கும் 5 வயது தான் ஆகிறது. 5 வயது அவன் மகனுக்கு ஆகுது. அன்பு பாசம் கொட்டி வளர்க்கக்கூடிய ஒரு பிள்ளை. சரி, 5 வயது குழந்தையை என்ன பண்ணணுமா, தாய் கழுத்தை காலை பிடித்து கொள்ள தாயும் தந்தையும் அந்த குழந்தையை கொண்டு சமைக்கணும். இவ்வளோ பெரிய ஒரு பிள்ளை செய்ய முடியுமா தன் குழந்தையை? ஆனால் அடியார் பெருமக்கள் மீது வைத்திருந்த அவருடைய அன்பு, சிவபெருமான் மீது வைத்திருந்த அன்பு எதுவுமே நிலையில்லாதது, அவன் கொடுத்தது இல்லையா? அப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த குழந்தையை அறிந்து சமைச்சிட்டாரு. பிள்ளைக்கறி செய்து வைத்துட்டார்கள். பிள்ளைக்கறி இன்ன வந்த பெருமான்னு சொல்லுவாங்க. பிள்ளைக்கறி சமைத்து வைத்தாச்சு, அடியார் பெருமக்கள் அழைத்து வந்தாச்சு, அழைத்து வந்து அமர வச்சுட்டாங்க. இப்ப சாப்பாடு போடணும், பிள்ளைக்கறி போடணும் இல்லையா? பிள்ளைக்கறி போடுறதுக்காக வைத்திருக்கிறார்கள். இவரை வந்து என்ன பண்ணுவார்னா, அடியார் பெருமக்களோடு சேர்ந்து தான் உண்ணணும். யாராவது சிவன் அடியார் இருக்காரான்னு பார்க்க சொல்றாங்க. தேடி பார்க்கிறார், கிடையாது, எங்கேயுமே கிடையாது. தேடி தேடி பார்க்கிறாரு, எந்த இடத்துல போனாலும் எங்கேயுமே அவர் கிடையாது, யார் எந்த அடியார்களும் இல்லை. சரி, இவரும் அடியார் இல்லையா?
பரஞ்சோதி இவருமே அடியார், சிறுதொண்ட நாயனாரும் அடியார் இல்லையா? சரி வாங்க, அவர் பக்கத்திலேயே உட்கார வைக்கிறாரு. இவ்வளவு பெரிய ஒரு சோதனை கொடுக்கிறாரு பாருங்க சுவாமி. குழந்தையை கொன்று சமைத்து வைத்தாச்சு, அதை சாப்பிடணும். சாப்பிட வைக்கிறதுக்காக இப்போ பக்கத்துல அவருடைய தன் மகனையே கறியை சாப்பிட்றதுக்கு அப்பனை உட்கார வச்சுட்டாரு. சரி உட்கார வைத்துட்டாரு. இப்ப எவ்வளவு உச்சத்துக்கு போக போகுது இந்த சோதனைகள்னு பார்த்துட்டே இருக்கும்போது உன்னுடைய மகன் எங்கே, சீராளா வா அப்படின்றார் இறைவன். சோதனை முடிஞ்சு, இவ்வளவும் பண்ணியாச்சு, சீராளா வா என்று சொன்ன மாத்திரத்திலேயே குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி நேரா வந்து ஒரு காட்சியை தந்தாராம். அந்த குழந்தையை உயிரோடு உயிர்ப்பித்தாராம். சிவபெருமான் பல சோதனைகளை கொடுப்பாராம். இந்த சோதனைகளை வென்று அவன் மீது உண்மையான அந்த அன்பு செலுத்தின போது அவன் எதை கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதை கொடுத்துடுவார். அப்ப அந்த குழந்தை வருகிறதாம். குழந்தை வந்த மாத்திரத்திலேயே சிவபெருமான் அங்க உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறார்ல, வைரவ திருமேனியோடு அமைந்திருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன பண்றாராம்? உமை தேவி முருகபெருமானோடு காட்சி அளிக்கிறாராம். இப்படி தீராத பற்று கொண்ட, தீராத அன்பு கொண்ட நீ அடியார் பெருமக்களில் ஒருவராக நீ வருவாய், அடியார் பெருமக்களுள் ஒருவராக ஆகக் கடவதுன்னு சொல்லி அவருடைய பாதத்தை அடைவதற்கு திருவெங்காட்டு நங்கை என்கிற அந்த அவர்களும் பரஞ்சோதியார் என்கிற இவருடைய பெயர் பின் siruthondar, இவர் எப்போதுமே தொண்டு செய்யக்கூடியவராக இருக்கிறார் இல்லையா, siruthonda nayanar என்று அந்த நாயனாரினுடைய பெருமைகளை எல்லாம் இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக 63 nayanmargal ஒருவராக இவர் மாறிட்டார். இன்னைக்கு கூட சிறுதொண்ட நாயனாரினுடைய வரலாற்றை பல சிவஸ்தலங்களில் ஒரு காட்சியாக, அந்த குழந்தையை அறுத்து சமைத்து கொடுத்த ஒரு காட்சியாக பல இடங்கள்ல நடத்தப்பட்டு வருகிறது. பக்தி என்பது எதுனா எதன் மீதும் இல்லாத பற்றுகளை அகற்றி, இப்போ குழந்தைங்கிற பாசம்ங்கிற ஒரு பற்று இருக்குல்ல, அந்த பற்றுகளை எல்லாம் அகற்றி உண்மையான பரம்பொருளின் மீது சரியான தொண்டுகளை நீங்கள் செய்து கொண்டே வந்தீர்களானால் இறைவன் நமக்கு காட்சி தருவார் என்கிற அதி நுட்பமான ஒரு செய்தியை சிறுதொண்ட நாயனாரின் வரலாறுகளில் இருந்து நமக்கு தெரிகிறது. இப்ப இந்த வரலாறுகள்லாம் எதுக்கு, ஒரு கதைகளா சொல்லிட்டு போறதுக்கு மட்டுமல்ல, இது அப்படியே செய்யணும்ன்றது அல்ல, அதனுடைய தன்மையை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய அந்த சிறுதொண்ட நாயனாரினுடைய பிடிப்பு, அவர் பக்தி, அதை தான் நம்ம கையில் எடுத்துக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் இவருடைய வரலாறில் இருந்து நாம் எதை கடத்தி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் சிறுதொண்ட நாயனாரினுடைய பக்தி என்கின்ற அந்த உணர்வுகள் நமக்குள் கடத்தப்பட வேண்டும். அப்ப கடத்தப்படும் போதுதான் உண்மை நிலையை நாம் உணர முடியும். அப்படி அந்த உள்ளார்ந்த அன்பு செலுத்துவதன் மூலமாதான் இறைவனை அடைய முடியும் என்பதனை உணர்த்தக்கூடிய வரலாறு இந்த வரலாறு. இவர் போல் உண்மையான அன்பை சிவத்தின் மீதும் சிவன் அடியார்களின் மீதும், இப்ப அடியவர் பெருமக்கள் இருக்காருங்களே, அடியவர்களாக யார் வந்தாலும் சரி அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு சேவை செய்யுங்கள்.
அவர்களுக்கு உங்களால் என்ன முடிகிறதோ உங்களால் முடிந்தவற்றை நீங்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்படி செய்து கொண்டே இருக்கின்ற பட்சத்தில் அடியார்கள் ஒருவராக சிவபெருமானே நம்ம வீட்டுக்கு தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப நாம யாரை பார்த்தாலும் யாராவது இப்போ ஏழையினுடைய சிறப்பில் இறைவனை காணலாம் என்று முன் பதிவுகள் எல்லாம் கூட சொல்லி இருக்கிறோம். அப்போ ஏழையுடைய சிரிப்பு தான். இப்ப ஏழையாக சிவபெருமானே வருவார். அப்படி வரக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய உதவி சிவபெருமானுக்கும் போய் சேரும், அவனுடைய அருள் நேரடியாக உங்களிடத்திலே கிடைக்கும் என்று சொல்லி நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய பொருள்கள் இருக்கிறது அல்லவா, இதெல்லாம் நிலையில்லாதது. ஒரு 10,000 ரூபாய் சேர்த்து வைக்கிறோம், 20,000 ரூபாய் சேர்த்து வைக்கிறோம்னா அது சேர்க்கிறது கிடையாது. புண்ணியத்தை சேர்த்து விட்டு போங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை என்று நினைத்து சிவனுடைய பாதத்தை அடைந்து முக்தியை பெற வேண்டும். இந்த நம்மளுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னங்க? முக்தியை அடைவதுதான். பக்தி இலக்கியங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? நாம் இறைவனுடைய எல்லா இந்த பொருட்பொருள்களையும் அப்பாற்பட்ட அந்த இறைவனின் தாளை தான் வணங்கணும். இன்னும் ஒரு செய்தியையும் நான் அந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம கோவில்களுக்கு போவோம்ல, கோவில்களுக்கு போறோம்னா சாமியுடைய நகை எப்படி இருக்கு, சாமியுடைய புடவை எப்படி இருக்கு, அம்பாள் எந்த மாதிரியான புடவை உடுத்தி இருக்கிறாள், அம்பாளின் அலங்காரத்தை பார்க்கிறீர்கள், அதெல்லாம் பார்க்காதீர்கள். எப்போதும் கோவில்களுக்குள் சென்றால் இறைவனினுடைய பாதங்களை பார்த்து வணங்குங்கள். அவனுடைய பாதத்தை பற்றி கொண்டாலே போதும், இந்த பெரும் கடலில் நாம் நீந்தி கரையேறுவதற்கான முக்தி நிலையை அடைய முடியும் என்று சொல்லி உண்மையான அன்பு மூலமாக எல்லோர்களுக்கும் இறைவன் மீதும் நாம் பக்தியை செய்தால் இந்த நாயனார் போல் முக்தியை அடைய முடியும் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.